குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் ஆங்கிலம் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை நாம பின்பு தசமி நட்சத்திரம். காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை ஆஸ்தம், பின்பு சித்திரை. நாம யோகம் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் மாலை மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசேவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதுல இருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராசிரம நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் சந்திராசிரமம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, சுபமுகூர்த்த நாள், தசமி. தசமினா பத்தாவது நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நாள், பத்தாவதாக வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். சரி, இன்றைய நாள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால பைரவர் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில்லும் ஒரு விரலி மஞ்சளை மட்டும் கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சுக்கிர பகவானும், கன்னியில் சந்திர பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் மாந்தி, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். நிறைய பேர் வீட்டுல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். என்னென்ன பிரச்சனை? பணம் வருவது, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்றத முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுல பணம் வருவதை தரித்திரம் தடுத்து நிறுத்துகிறதா? இந்த தரித்திரத்தை துரத்தி அடிக்க என்ன செய்யணும்? லக்ஷ்மி விளக்கு போட்டு வைத்தாலே போதும். சரி, எப்படி? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல, நீங்க கேட்பீங்க இல்லையா? நம்ம வீட்டில் பண கஷ்டம் வருவதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா நம்மை பிடித்திருக்கும் தரித்திரம்தான். ஒரு வீட்டில் தரித்திரம் தானா வராது எப்பொழுதுமே. அது வீட்டில் உள்ளவர்கள் செயல்பாடு தான் அந்த தரித்திரத்தை வீட்டிற்குள் அழைக்கின்ற ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். முதல்ல காரணம் என்னன்னா, ஒரு கணவன் ஒரு மனைவியை எப்பொழுதுமே திட்டிக்கிட்டே இருப்பது. திட்டிக்கிட்டே இருப்பதுன்னா ஒரு மனைவியினுடைய மனதை புண்படுத்துவது.
மா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். மனைவின்றதை எடுத்துக்கிறத விட பெண்கள், அந்த வீட்டில் தாய் இருக்கலாம், தங்கை இருக்கலாம், அக்கா இருக்கலாம், மனைவி இருக்கலாம். இவர்களை சில பேர் எப்போ பாரு திட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய மனசு ரொம்ப வலிக்கும். அது ஒன்று. அடுத்தது, எந்த வீடு சுத்தபத்தமாக இல்லையோ, எந்த வீட்டில் தினந்தோறும் தீபம் ஏற்றப்படவில்லையோ, எந்த வீட்டில் பெண்கள் மன நிம்மதியோடு வாழவில்லையோ, எந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் மூலம் தகாத வார்த்தைகள் உச்சரிக்கப்படுகின்றதோ அந்த வீட்டில் நிச்சயமாக தரித்திரம் குடிக்கொள்ளத்தான் செய்யும். தரித்திரம் உள்ளே வந்ததும் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் தானாக வெளியே செல்ல தொடங்கிவிடும். ஆக முதல்ல மேலே சொன்ன தவறுகள், இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தவறுகள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் நடக்குமே ஆனால் அதையெல்லாம் திருத்தி கொள்ளுங்கள். திருத்தி கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதாவது எந்த வீட்டில் பெண்கள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது. வீட்டில் எந்த பரிகாரம் பண்ணாலும் பலனளிக்காது. மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கும் பெண்களை கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி தங்கவே மாட்டாள் என்பதுதான் உண்மை. சில பேருக்கு இது புரிவது கிடையாது, புரிந்தாலும் அதை எடுத்துக்கொள்வதும் கிடையாது. வீட்டில் இருக்கும் பெண்களை, அதாவது மகாலட்சுமி போன்ற இருக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி விட்டு வீட்டில் இருக்கும் பெண்களை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி தரித்திரத்தை வீட்டிற்குள் அழைக்கும் எத்தனையோ குடும்பங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. முடிந்தவரை வீட்டில் இருக்கும் பெண்களை கண்கலங்க விடாதீர்கள். சரி, நம்ம பரிகாரத்திற்கு செல்வோம். ஏன்னா எல்லாம் கேட்பீங்க, சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்ட்டு. அது உண்மைதான், எதையாவது சொல்லலை, எது தேவையோ அதை சொல்கிறோம். எடுத்துக்கொள்வதும் கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். இது எப்போ என்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, வியாழக்கிழமை இந்த மூன்று தினத்தில் இதை செய்யலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அமாவாசை தினத்திலும் வியாழக்கிழமையிலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எப்படி செய்வது? பகல் நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்வது நன்மை தருகின்ற ஒரு நாளாக அமையும். லக்ஷ்மி விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போடுங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. லக்ஷ்மி விளக்கு எடுத்துக்கிட்டு, சரி உங்கள் வீட்டில் அது இல்லையா, அகல் விளக்கு கூட எடுத்துக்கோங்க. அது கூட கேள்வி கேட்பீங்க, இது இல்லையே நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு. அப்போ ஒரு அகல் விளக்கு, புது அகல் விளக்கு எடுத்து தண்ணியில் போட்டு நனைச்சி அதை நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கோங்க.
கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க, மஞ்சள் திரி வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த பக்கம் இருட்டாக இருக்கின்றதோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருட்டாக இருக்கோ அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. இருட்டாக இருக்கும் இடத்தில்தான் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல தான் குடிகொண்டிருக்கும். இருள் சூழ்ந்த நிலையில் இருந்தாலும் அந்த இடத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். அது சமையலறையா இருக்கலாம், எந்த இடமாக வேணாலும் இருக்கலாம். அதே போல மூன்று விளக்குகளை அங்கங்கே வைத்து ஏற்றி விட்டாலே போதும், வீட்டில் இருக்கின்ற தரித்திரம் வெளியே சென்றுவிடும். வீட்டிற்குள் லக்ஷ்மி தேவி தானாக விரும்பி வாசம் செய்ய வருவாள். பணத்தடை நீங்கும், மன நிம்மதி பெருகும், வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் விரட்டி அடிக்கப்படும். அதே போல இத்தனை தீபந்தான் ஏற்றணும், இத்தனை முறைதான் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைக்க வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது. எத்தனை ஒன்னாலும் ஏற்றலாம். மன நிம்மதி இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே உள்ளது, பணத்தட்டுப்பாடு உள்ளது என்கிற பட்சத்தில் நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. ஒரு நாள் ஏற்றிட்டு மறுநாளே வரணும்னா வராது. தினந்தோறும் ஏற்றுங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, வியாழக்கிழமை இந்த தருணத்தில் ஏற்றுங்க, மிக சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்க. வார வாரம் இதை செய்யுங்க. ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. அமாவாசை அன்னைக்கு, ஏன்னா மாதத்துக்கு ஒரு முறை தான் அமாவாசை வரும். ஞாயிறும் வியாழனும் வாரம் வாரம் வரும். இது செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக இருக்கும். இன்னொரு முறையும் சொல்கிற, வீட்டில் உள்ள பெண்களை மன கஷ்டப்படுத்தாதீர்கள். அன்பாக சொல்லுங்க. தவறு செஞ்சால் கூட கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த தவறை நீ செஞ்சிருக்க, இதை திருத்திக்கொள் அப்படின்னு சொல்லுங்க. வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ ராசி பலனுக்குள் செல்லலாம். பன்னெண்டு ராசிக்கான பொது பலனும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். விமர்சன பேச்சுக்கெல்லாம் மறையும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, திசையின் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். மனதில் இருந்து வந்த கவலைகளெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களெல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். உத்தியோகத்துல சாதகமான நிலை ஏற்படும். இன்றைய நாள் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாள். ரோகிணி நட்சத்திர கவலைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அறிமுகம் கிடைக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதுமையான விஷயத்துல தனிப்பட்ட ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துக. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர சிக்கனமாக இன்னைக்கு செயல்படுங்கள். பண விஷயத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். தாய் வழி உறவுகளால் அலைச்சல்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகளை பேச்சு வார்த்தைகளுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கலை சார்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல அமைதி ஏற்படும். விலகி நின்றவர்களெல்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. வியாபாரத்தில் சில மாற்றங்களால் சாதகமான வாய்ப்புகள்லாம் அமையும். இன்னைக்கு தடங்களெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆயிலியம் நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களை, மனதிற்கு பிடித்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அதிகார பதவியில இருப்பவர்களெல்லாம் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வண்டி வாகன வசதிகள் மேம்படும். கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். உங்களுடைய அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் செய்யும் முயற்சிகள் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாள். நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். தனவரவும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம் வண்டி வசதிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். உங்களுடைய பேச்சுக்களால் அதாவது பேச்சு அப்படின்னு சொல்லும்போது நிதானமான பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். தடைப்பட்டு வந்த வருமானம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்திகள்லாம் கிடைக்கும். முதலீடுகள் தொடர்பான செயல்களில் ரகசியத்தை பகிர்வதை தவிர்த்துருங்க. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வருவாயும் இருக்கும், செலவும் இருக்கும், சுகமும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு விலகும். அதே மாதிரி குழப்பங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லுங்கள். மாறுபட்ட அணுகுமுறை முயற்சிகளில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கும். சுவாதி நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களை, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். கனிவான பேச்சுக்களால் வியாபாரத்தில் நல்ல நன்மை ஏற்படும். தனவரவு ஏற்படும். லாபங்களும் ஏற்படும். உலக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நினைத்த வேலையை கவனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் மிக மிக ஏற்றத்தை தரும். சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த தடைகளெல்லாம் விலகும். முயற்சிகளில் இருந்து வந்த ஒரு சில தொழில்களெல்லாம் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த வரவுகள்லாம் கிடைக்கும். கீர்த்தி நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திர செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாள். உங்களை பற்றிய பலம் பலவீனங்களை புரிந்து கொள்வீங்க.
வீட்டிற்கு விருந்தினர் வருகை ஏற்படும். வீடு மற்றும் வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். நிர்வாகத்துறைகளை உங்கள் திறமைகளால் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உழைப்பு நிறைந்த நாளாக இருந்தாலும் அனுகூலமும் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிசயன் நான்காம் அதிர்ஷ்டம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களெல்லாம் கைகூடும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் வருகை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமையெல்லாம் வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இறை சார்ந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய தருணம் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சந்திராசிரமம். சதயம் அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்பாராத சில உதவிகரம்லாம் கிடைக்கின்ற ஒரு விஷயத்துல தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்லாம் அமையும், கவனமாக இருங்க. சக ஊழியர்களின் மறைமுகமாக ஆதரவு தான் கிடைக்கும், எது நேர்மறையான ஆதரவுலாம் கிடைக்காது. இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்கள், உதவிகரம் கிடைக்கும். இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி கொஞ்சம் இஞ்சி எடுத்து ஒரே ஒரு சும்மா ஒரு இது கடி கடிச்சிட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்டம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு ஓரளவுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனமாக இருந்தால் உங்களுக்கும் சில பேருடைய ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புரட்டாதி நட்சத்திரம் உங்க ராசிக்குள்ளாரையும் இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மனசுல ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து சென்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. மறைமுகமான விமர்சனங்களால் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பேச்சில நிதானம் இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இன்னைக்கு இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.